வண்டியை இப்படி ரோட்டில் ஓட்ட சொன்னால் அட்வென்ச்சர் பண்ணுறன்ற பேரில் ரோட்டை விட்டு வண்டியை கீழே இறக்கிட்டாரு, மலைக்கு கீழே. இங்கேருந்து மேலே ஏற்றுறதுக்குள்ளே ஒரு பெரும்பாடு. தள்ளி தான் கஷ்டப்பட்டு மேலே ஏற்றுனோம். அதுக்கு ரோட்லேயே ஓட்டிகிட்டு போனாலாம் கேட்கல. கஷ்டப்பட்டு மேலே ஏற்றியாச்சு. அப்படியே வாரிலா நோக்கி போயிட்டு இருந்தோம். போகும்போது செம குளிர். அப்படியே இன்ஜினில் குளிரை காஞ்சிட்டு ஜாலியாக கொஞ்ச நேரம் ஸ்னோவில் படுத்து அப்படியே விளாண்டுட்டு போயிருந்தோம். நீங்கள் இப்போ போகிறீங்கன்னா லடாக்லேயே ஸ்னோ இருக்கும். ஏன்னா வின்டர் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. நான் வந்து 10வது மாதம் 9வது மாதம் போனேன். இப்போ 10வது மாதம் இல்லை. அப்படியே போகும்போதெல்லாம் செம டயர்டு. ரோட்லேயே கொஞ்ச நேரம் படுத்துட்டோம். பேங்காங் அப்படியே போயிட்டு ரீச் ஆகிட்டோம். நைட்டு ஸ்டே பண்ணிட்டு காலையில் தாங்க பேங்காங் பார்த்தோம். அந்த தண்ணியோட அழகு இருக்கே, அப்படியே என் ஷர்ட்டு கலரும் தண்ணி கலரும் பாருங்கள் ஒரே மாதிரி இருக்குது. கொஞ்ச நேரம் அப்படியே பேங்காங்லேயே டைமை ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு அப்படியே வேஷ்டி கட்டிட்டு பைக்கில் உட்காந்து அவர் கெத்து இருக்குது பாருங்கள். அங்கேருந்த சில பேரும் நான் வேஷ்டி கட்டிட்டு இருக்கிறத பார்த்துட்டு தமிழ் ஆளுங்க தான்ப்பா இவங்க அப்படின்னு கண்டுபிடிச்சிட்டாங்க. 4-5 ஃபோட்டோஸ் வீடியோஸ் எடுத்துகிட்டு நேராக லே தான் கிளம்பிட்டோம் மணாலி புறப்படுறதுக்கோசரம். போகும்போது தெரியாமல் தமிழ் ஹோட்டலுன்னு ஒரு நம்பி மதராசின்ற ஒரு ஹோட்டலில் உட்காந்துட்டோம். உட்காந்ததுக்கு எனக்கு வயிற்றுவலியும் கூட சாப்பிட்ட 2 பேருக்கு வயிற்றுவலி ப்ளஸ் வாந்தி தான் மிச்சம். சிக்கன் கிரேவி கேட்டதுக்கு பருப்பு சாம்பார் மாதிரி ஒரு இதில் சிக்கன் தந்தூரியை போட்டு மிக்ஸ் பண்ணி கொடுத்த மாதிரி இருந்துச்சு. அதே மாதிரி நாட் ரெக்கமெண்டட்ங்க. எனக்கு மட்டும் இப்படி சொல்லணும்னு ஒரு ஆசையா, ஏன்னா அவ்வளோ ஆதங்கத்தில் சொல்கிறேன். ஏன்னா எனக்கு சுத்தமாக முடியல சாப்பிட்ட அப்புறமா.